சிவ. இந்த பகுதியிலே பரவையாருக்கு இறைவன் மீது உள்ள அன்பும் மற்றற்ற அன்பும், இறைவனாருக்கு பரவையார் மீது இருக்கக்கூடிய பரிவையும் பற்றி பேசப்போகிறோம். முன்னதாகவே இந்த வரலாறு நமக்கு தெரியும். கமலினி அணிந்திதை என்று அங்கே அம்பிகைக்கு சேடி பெண்களாக இருந்த இருவர் தான் இங்கே கமலினி அங்கே பரவையாராகவும் அணிந்திதை அங்கே சங்கிலியாராகவும் திருவொற்றியூரில் அவதரித்தது. இந்த வரலாறு நமக்கு தெரியும். இவர்களை வந்து குறிப்பிடும் பொழுது அவதாரம் செய்தார்கள் என்று சேக்கிழார் பெருமான் குறிக்கிறார், கவனிக்க வேண்டும். அதேபோல் 7 நாயன்மார்கள் அவதாரம் செய்தார்கள் என்று குறிக்கப்பட்டிருக்கிறார்கள். முன்னதாகவே அதையெல்லாம் நாம் எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்போ இந்த பரவையார் சங்கிலியாரோட நிலை என்ன என்றால், எப்படி சுந்தரமூர்த்தி சாமிகள் அங்கே சுவாமிக்கு அணுக்க தொண்டராக இருக்கிறார்களோ அதே போல் அம்பிகைக்கு சுவாமியோ வந்து அம்பிகை வடிவமாக இருப்பதும் பெருமான் தானே இல்லையா, அங்கே அணுக்க தொண்டர்களாக இருக்கின்றார்கள் என்றால் அவர்களும் யோக நிலை சித்திக்கப்பட்டு அங்கே பெருமானோடு அந்த இது சாரூப நிலை என்று சொல்வார்கள் இல்லையா, அதில் அந்த நிலையை அடைந்தவர்கள். ஆனால் வந்து இயல்பான நிலையிலும் இருக்கக்கூடியவர்கள் தொண்டு செய்யும் போது என்று அப்படியெல்லாம் நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த பரவையாரை எப்படி வந்து எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையிலே வந்து வைத்திருக்கிறார் என்பதை நம்ம வந்து இவருடைய சுந்தரமூர்த்தி சாமிகள் வாக்காலையும் பெரிய புராணத்தின் வாக்காலையுமே நமக்கு நாம் அறிந்து கொள்ளலாம். அங்கே வந்து அந்த குண்டையூரிலே முன்னதாக சிறு பகுதியாக போட்டேன். குண்டையூரிலே நெல் பெற்றவுடன் அந்த பறவை பசி வருத்தம் அது நீயும் அருதி என்றெல்லாம் வந்து பசி பறவையாருக்கு உள்ள இடர்களை எல்லாம் சுட்டி இறைவனை வந்து அதற்காக இந்த நெல்லை கொண்டு வந்து ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தரப்பணியை என்றெல்லாம் சொல்கிறார். இன்னொரு வரலாறு என்ன என்றால், 12,000 பொன் அங்கே முதுகுன்றத்திலே மெய்யை முற்றப்புடி பொடி பூசியோர் நம்பி என்று இறைவனை போற்றி பாடி 12,000 பொன் அருளப்பெறுகிறார். இவற்றை எப்படி எடுத்து போவது என்று திகைக்கிறார். ஆட்கள் அதெல்லாம் போதாது இல்லை. முன்னதாக குண்டையூரிலிருந்து பூதங்கள் வழியாக நெல் வரப்பெற்ற அந்த வரலாறு அதை அனுபவப்பட்டவர் அல்லவா, பெருமானிடம் போய் வேண்டுகிறார், இந்த பொண்ணை நான் எப்படி எடுத்து செல்ல முடியும், ஆரூருக்கு அனுப்பி வர செய்ய வேண்டும் என்று. பெருமான் இங்கே ஆற்றிலிட்டு அங்கே குளத்தில் எடுத்துக்கொள் என்று சொல்கிறார். இறைவனுடைய ஆணைப்படி அதில் ஒரு மச்சம் வெட்டி கொள்கிறார். அதனால தான் இறைவன் அங்கே வந்து பின்னால் வந்து இவரை தவிக்க விட்டு அப்புறம் கொடுக்கிறார். அதோட பொண்ணோட மாற்று வந்து குறையாமல் இருக்கிறதா, அதே பொண் தானா என்று சோதிப்பதற்காக ஒரு மச்சம் வெட்டி கொள்வது என்று அதில் ஒரு சிறு துண்டை வெட்டி அதை எடுத்துக்கொண்டு மீதி ஆற்றில் இட்டு விடுகிறார். பல திருத்தலங்களை எல்லாம் வணங்கி வழிபட்டு விட்டு மீளவும் திருவாரூர் அடைந்து பரவையார் மாளிகை அங்கே இறைவனை வணங்கிவிட்டு பரவையார் மாளிகையை அடைந்து பிறகு பரவையாரிடம் சொல்கிறார், நான் வந்து 12,000 பொன் அங்கே திருமுதுகுன்றத்திலே அருளப்பட்டிருக்கிறேன், அதை வந்து ஆற்றில் இட்டு வந்திருக்கிறேன், நாம் இப்பொழுது குளத்திலே வந்து இறைவன் திருவருளால் நாம் எடுக்கலாம், நீ வா என்ற உடனே அவர்கள் வந்து லேசாக நகைக்கிறார்கள். என்ன வந்து அதிசயம் இது என்று சொல்லி நகைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அழைக்கும் பொழுது போக வேண்டும் அல்லவா? அங்கே வருகிறார்கள். இறைவனை வணங்கிவிட்டு அங்கே யார் ஒரு இறைவனை வணங்கிவிட்டு அங்கே கமலாலய குளக்கரைக்கு வருகிறார்கள். ஈசான மூலை என்று சொல்லக்கூடிய வடகிழக்கு மூலை, அங்கே ஒரு மாற்றுரைத்த பிள்ளையார் என்று ஒரு பிள்ளையாரும் அங்கே இருப்பார். அந்த இடத்திலே பறவையாரையும் ஏனையோரையும் கரையிலே நிற்க சொல்லிவிட்டு சுந்தரமூர்த்தி சாமிகள் அந்த திருக்குளத்திலே உள்ளே மூழ்கி அந்த பொன்னை தேடுகிறார், இறைவன் அனுப்பியிருப்பார் என்று. எவ்வளோ முயற்சி செய்தும் கிடைக்கவில்லை. அவருக்கு வந்து ஒரு நாணம் ஏற்பட்டு விடுகிறது. இது என்ன என்று சொன்னோன்னா, அந்த பரவையார் வந்து வருத்தப்படுவா, அதனால் நீ வந்து கொடு. அவளுக்கு வந்து பறவையாருக்கு முன்னாடி எனக்கு இப்படிப்பட்ட ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டியே, என்னுடைய துன்பம் கெடுமாறும். பரவையார் வந்து வருத்தப்படுவா, அவள் வருத்தப்படாமல் இந்த பொண்ணை நீ வந்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி வேண்டுகிறார். அது என்ன பறவையாரோட வருத்தத்தை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆக எந்த அளவுக்கு பரவையார் பால் வந்து இறைவனுக்கு, ஆரூர் இறைவனுக்கு பரிவு இருக்கிறது என்பது இங்கே பதிவு செய்யப்படுகிறது. அந்த அளவுக்கு உயர்ந்த நிலையை முன்னதாக எய்தியவர்கள் பறவையாரும் சங்கிலியாரும். இதையெல்லாம் யாரும் ஆய்வு செய்து பொதுவாக பேசுவதில்லை. இப்பொழுது முதலில் நான் வந்து இந்த கொண்டையூரில் நெல் பெற்றது, பறவையோட பசி வருத்தம் அதையெல்லாம் சொல்லி அங்கே வினைவிதை சிறு 1.5 நிமிடத்தில் பேசியிருந்தேன். இப்பொழுது இது 1.5 நிமிடத்தில் அடக்க முடியவில்லை, சற்று விரிவாக சொல்கிறேன். இங்கே என்ன செய்கிறார் வந்து, உடனே இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்தோடனே அந்த அம்மா அப்புறம் வந்து சொல்கிறாங்க, என்ன ஆற்றிலிட்டு குளத்தில் வந்து எடுப்பார்கள் என்று சொல்வார்களே, தேடுவார் போல என்று சொல்வார்களே என்று சொல்லி நகைத்து சொல்வது போல ஒரு அங்கே சொல்கிறார். உடனே இவர் என்ன செய்கிறாரு, என்னுடைய துன்பங்கட இவளுக்கு முன்பாக நீ வந்து அந்த பொண்ணை அருள வேண்டும் பெருமானே, இது வந்து இப்படிலாம் செய்யலாமா என்று அங்கே சொல்கிறார். பொன் செய்த மேனியினீர் புலி தோலை அரக்கு இசைத்தீர், முன் செய்த மூயையிலும் எரித்தீர் முதுகுன்றமர்ந்தீர், மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன்முகப்பை. இது எங்கே பாடுறாரு? முதுகுன்றத்து இறைவனை வந்து விழைந்து ஆரூரிலே கமலாலய குளத்திலே அந்த வடகிழக்கு, அதாவது ஈசான மூலையிலே குளத்து கரையிலே நின்று அங்கே முதுகுன்றத்து இறைவனை வந்து வேண்டி பாடுகிறார். மின் செய்த நுண்ணிடையால் பறவை இவள் தன்முகத்தை, இவளுக்கு முன்னிலையிலே என் செய்தவாறடிகள், இப்படி இல்லாமா செய்யலாமா, நான் எப்படி எனக்கு வந்து ஒரு மன சங்கடம் வருது, அடியேன் இட்டலங்கடவேன் துன்பங்கட அந்த பொண்ணை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அப்படி விழைந்து விட்டு அடுத்த பாடெல்லாம் பாருங்க. வம்பமரும் குழலால், வம்புன்னா மனம் வீசக்கூடிய குழலை உடைய பறவை இவள் வாடுகின்றால் எம்பெருமான் அருளீர் அடியேன் இட்டலங்கடவேன் துன்பங்கட. அவ வந்து வாடுறா, எப்படி எனக்கு வாட்டமாக இருக்குது என்று சொல்ல வேண்டியது என்ன? அப்போ பறவையார் காட்டுறோம்னா பறவையாருக்கு அந்த பெண்ணுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய சமயம் நம்ம சமயம் சைவ சமயம் போல் உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லோரும் அடிமைகளாக பல சமயங்களெல்லாம் வைத்து போகப் பொருளாகவும் அடிமைகளாகவும் சுதந்திரம் இல்லாமலும் கட்டி வைத்திருக்கிறார்கள். இங்கே அதே போல் கிடையாது சைவ சமயத்தில் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வம்பமரும் குழலால் பறவை இவள் வாடுகின்றால் எம்பெருமான அருளீர் அடியேன் இட்டலங்கிடவே. அவ வாடுறா, எனக்கு துன்பம் ஏற்படுது. ஏன்னா அவளுக்கு நேராக வந்து நான் பொண்ணு எடுத்து தரேன்னு சொல்லிட்டேன். அப்போ அது கிடைக்கலன்னா எனக்கு வந்து அவமானமாக அப்படி ஒரு நிலை எனக்கு ஏற்பட்டு போயிடும், எனக்கு ஒரு வெட்கப்படக்கூடிய நிலை ஏற்பட்டு போயிடும். அவள் வந்து வாடுகிறாள், இது கிடைக்கலன்னா அவள் வந்து வாடுவா. அவளோட வாட்டம் தீர்க்க வேண்டியது உன்னுடைய கடமை இல்லவா? நீங்கள் எவ்வளோ பரிவு வைத்திருக்கிறீர்கள். அதனால் சுந்தரமூர்த்தி சாமிகள் பரவையார் மீது பெருமான் எந்த அளவுக்கு பரிவு வைத்திருக்கிறார் என்பது எந்த வித துன்பமும் அந்த அம்மாவுக்கு கிடையாது. அதே போல் சங்கிலியாருக்கும் சரி இவருக்கும் சரி ஒரே இது என்னென்னா, அவர்கள் வந்து சினம் கொண்ட ஒரு நிலை என்னென்னா, சங்கிலியாரை மணந்து அங்கே வந்திருக்கிறாரே என்று அந்த வகையில் ஒரு சினம் கொள்ள நேர்ந்ததை ஒழிய இவர் எந்த வித சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்து இங்கே படாத பாடுபட்டு இருக்கிறார். அவரை வந்து பல திருவிளையாடல்களுக்கு பெருமான் ஆட்படுத்தி இந்த உலகம் உய்வதற்காகவும் நாமெல்லாம் பல ஞான செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகவும் பல துன்பங்களிலே சுந்தரமூர்த்தி சாமிகளை ஈடுபடுத்தியவர் பறவையாருக்கோ சங்கிலியாருக்கோ எந்தவித துன்பமும் இல்லாமல் வந்து காத்து வந்திருக்கிறார். ஏனென்றால் அங்கேருந்து திருக்கையிலிருந்து பெருமான் விருப்பப்படி அனுப்பப்பட்டவர்கள் அல்லவா? மைத்தாரும் தடங்கன் பறவை இவள் வாடாமே அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலங்கடவே. மைத்தார்னா மை பூசிய கண்களை உடைய அகன்ற கண்களை உடைய பறவை இவையில் வந்து வாடாமே, மனத்தில் அவளுக்கு வாட்டம் வராமல் அத்தா தந்தருளாய் அடியேன் இட்டலங்கடவே, என்னுடைய துன்பங்கடை நீ வந்து கொடு என்று சொல்கிறாரு. அடுத்த நாலாவது பாடலில் கொங்கை நல்லால் பறவை குணங்கொண்டு இருந்தால் முகப்பே, நல்ல நற்குணம் உள்ளவ இவளுக்கு முன்னிலையிலே அங்கணனே, அது அங்கன்மை உடையவனே கருணை உள்ள பெருமானே அருளாய் அடியேன் இட்டலங்கடவே என்று பாடுகிறார். பையாரும் அறவேர் அல்குலால் இவள் வாடுகின்றாள் ஐயா தந்தருளாய் அடியேன் இட்டலங்கடுவே. படியாரும் இயலா, படியாரும் இயல்னா அந்த உலகியலுக்கு தக்கவாறு வாழ கற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய சிறப்பாக அப்படி அங்கிருந்து வந்தால் கூட படியாரும் இயலால் பறவை இவள் தன்முகப்பே அடிகேல் தந்தருளீர் அடியேன் இட்டலம் கெடவே என்கிறார். பந்தனவும் விரலால் பறவை இவள் தன்முகப்பே அந்தணனே அருளாய் அடியேன் இட்டலங்கெடவே. விரை சேரும் குழலால் மனம் வீசக்கூடிய குழலை உடைய பறவை இவள் தன் முகப்பே அவளுக்கு முன்பாக அரசே தந்தருளாய் அடியேன் இட்டலங்கெடவே என்கிறார். பூத்தாரும் குழலால் பறவை இவள் தன் முகப்பே கூத்தா தந்தருளாய் கொடியே நிட்டலம். நான் வந்து என்ன தப்பு பண்ணணும்னு தெரியல, என்னுடைய துன்பம் தீருமாறு அவளுக்காக அருள், அவள் வருந்துவா அப்படின்னு சொல்லி அற்புதமான ஒரு திருப்பதிகம் இது. இப்போ 25வது பதிகம் 7வது திருமுறையில் நட்டராக பண்ணல அருமையாக இந்த பதிகம் வந்து பாடப்பட்டிருக்கிறது. இன்னும் நிறைய வந்து பரவையார் சங்கிலியார்கள்லாம் பற்றி நிறைய அவர்களுடைய பண்பு நலன்கள்லாம் ஏற்றி போற்றப்பட்டிருக்கிறது. அவர்கள் இறைவன் மீது எந்த அளவுக்கு அன்பு வைத்திருக்கிறார்கள், அந்த இறைவனுக்கு அடியாராகிய நாயனாராகிய சுந்தரமூர்த்தி சாமிகள் மீது எந்த அளவுக்கு இணையில்லாத அன்பு வைத்து அவருக்கு தொண்டு செய்வதே இறை தொண்டாக செய்திருக்கிறார்கள் என்பதையெல்லாம் ஒவ்வொரு பகுதியாக பார்ப்போம். இவற்றையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நிறைய சுந்தரமூர்த்தி சாமிகள் வரலாறை பொறுத்து 840 பாடல்கள் பெரிய புராணம் கிட்டத்தட்ட 100 திருப்பதிகங்களுக்கு நான் உரை சொல்லி முன்னதாக பதிவு செய்திருக்கிறேன். பல ஊடகங்களிலே எல்லாம் இருக்கின்றன. ஆங்காங்கே அன்பர்கள் தொடர்ந்து அந்த நூலை வைத்துக்கொண்டே தொடருமாறு ஒரு எளிமையான பொருளை சொல்லி விளக்கங்களை சொல்லி நிறைவு செய்திருக்கிறேன். அன்பர்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். கோமல் சேகர் விடைபெறுகிறேன். வணக்கம்.